விருதுநகரில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்ற டிடிவி தினகரன் செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்தார்.
34 நீங்க 34 பூத்து. சும்மா பயப்படாம சாதாரணமாக கேட்குறேங்க, நீங்க ஒன்றும் பயப்படாம. காளியாப்பட்டி கிழக்கு ஒன்றிய செயலாளர் திரு முத்துராஜா, 18 ஊராட்சி, எத்தனை கிளை? காவல்துறைக்கு அவர்கள் மக்களின் நண்பர்கள் என்ற முறையில் அவர்கள் பணி செய்வது இன்றைக்கு கேள்விக்குறியாகி இது போன்று கூட்டணி கட்சியினரை சிபிஐ என்கொயரி வேணும் அப்படின்னு கேட்குற நிலைமை அங்கே ஏற்பட்டிருக்கு. வேங்கைவயல் அந்த துர்பாக்கிய நிகழ்ச்சி தமிழ்நாடு முழுவதில், இந்தியா முழுவதுமே எல்லாருக்கும் வருத்தத்தை தரக்கூடிய நிகழ்ச்சியாக அது தொடர்ந்து எங்கேயும் நடந்துவிடக்கூடாது என்பதில் தமிழ்நாட்டில் நடவடிக்கைகள் இருக்க வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் இருக்குது. இதில் யார் ஈடுபட்டாலும் ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும். காவல்துறை எந்தவித அழுத்தத்திற்கும் ஆளாகாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேண்டுகோள். இனியாவது இந்த ஆட்சியாளர்கள் சரியாக செயல்பட வேண்டும். உண்மை குற்றவாளிகளை கண்டறிந்து தக்க தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமும். கண்ணை மூடிக்கிட்டதுன்னா பூமி இருண்டு போச்சுன்னு பூனை நினச்சா எப்படி தப்போ, அது மாதிரி நண்பர் சீமான் அவர்கள், சகோதரர் சீமான் அவர்கள் என்ன பேசுகிறோன்னு யோசித்து பேசுகிறாரா? பெரியார் அவர்களை பற்றி இப்படி பேசுவது உண்மையிலேயே அவர் சுய விளம்பரத்திற்காகவும் தான் அவர் பேசுகிறார். ஏன்னா அவர் கட்சி சம்பந்தப்பட்ட ஒரு நிர்வாகிக்கு மதுரை உயர்நீதிமன்ற விளம்பரத்திற்காகவும் வியாபாரத்திற்காக நீங்கள் வந்து இப்படியெல்லாம் பேசுகிறீங்கன்னு சொல்லி கண்டித்தாங்க. அது இவருக்கும் பொருத்தமாக இருக்குது. தந்தை பெரியாரை இப்படி தாக்கி பேச வேண்டிய அவசியமே இல்லை. நாம் கூட இது வந்து தந்தை பெரியார் போன்ற பெரிய தலைவரை, மகாத்மா காந்தி போன்ற பெரிய தலைவரை, அண்ணல் அம்பேத்கர் போன்ற பெரிய தலைவர்களை அவர்களுக்கு எதிராக இன்னும் சொல்லப்போனால் தரம் தாழ்ந்து அவர்களை விமர்சிப்பது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கது, வருத்தமளிக்கிறது. திரு சீமான் அவர்கள் இது போன்ற பேச்சுக்களை நிறுத்தி கொள்ள வேண்டும். அது போக போக அதிகமாயிட்டு இருக்கு. நீங்கள் கேட்குறப்ப நமக்கெல்லாம் பிரபாகரன் அவர்கள் மீது எவ்வளவு, மறைந்த பிரபாகரன் அவர்கள் மீது எவ்வளவு மரியாதை இருக்கிறதோ அதைவிட பல மடங்கு தந்தை பெரியார் மீது மரியாதை இருக்கிறது. அதான் உண்மை. தந்தை பெரியார் தனது போராட்டங்களை வெற்றி பெற்றவர். சகோதரர் பிரபாகரன் அவர்கள் வெற்றி பெற முடியாமல் போனதுனால நான் குறைவாக சொல்லலை. அவர் தீவிரவாதம் அவர் கையில் எடுத்து கத்தி எடுக்கிறது தவறு என்பது, அண்ணல் காந்தி வழியிலே நாம் போராட வேண்டும் என்பது தான் இந்தியாவில் உள்ள பெரும்பான்மை மக்களின் விருப்பம். தந்தை பெரியார் அந்த வழியில் போராடியவர். அவரை பற்றி இவர் இப்படி பேசுவது உண்மையிலேயே தமிழ்நாட்டில் உள்ள அனைவருக்குமே தலைகுனிவை ஏற்படுத்துகிறது. வீரமணி அவர்கள் அதை ஒரு பொருட்டாக கருதாமல் அதை புறந்தள்ளிவிட்டு இருக்கிறாரோ அதுபோல் ஊடகங்களும் தமிழ்நாட்டு மக்களும் இருக்க வேண்டும். அதுதான் தந்தை பெரியாருக்கு உண்மையிலேயே நாம் செய்கின்ற மரியாதையாகும். திமுக என்றாலே இரட்டை வேடம் போடுவார்கள். அது கச்சத்தீவில் தொடங்கி காவிரி பிரச்சனையாக இருக்கட்டும், பெரியார் அணை பிரச்சனையாக இருக்கட்டும், நீட் தேர்வு பிரச்சனையாக இருக்கட்டும், ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் போன்ற திட்டங்களாக இருக்கட்டும், இன்றைக்கு டங்ஸ்டன் வரை அவர்களுடைய நிலைப்பாடு இரட்டை வேடம்தான். ஆட்சி அதிகாரத்திற்காக எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடியவர்கள். இன்றைக்கு கூட தமிழ்நாடு டங்ஸ்டன் விஷயத்தில் அது போன ஆண்டு அங்கே டங்ஸ்டன் இருக்கிறது, அதை எடுப்பதற்கு அது எங்கெங்கே இருக்குது என்ன, அதை பற்றி ஏலம் விடலாமாங்கிற கடிதம் டெல்லியிலேருந்து வந்தப்பைய, இது சமணப்படுகையில் உள்ள பகுதி, மக்கள் தொகை அதிகமாக வாழ்கிற பகுதி, நீர்நிலைகள், விவசாயம் உள்ள பகுதி, இங்கே பல்லுயிர் பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிக்கப்பட்டிருக்கு என்ன சொல்லி இங்கே தேவையில்லைன்னு ஒரு லெட்டர் போட்டிருந்தா அன்றைக்கி நின்றுருக்கோம். இவங்க இங்கே எங்கெங்கே டங்ஸ்டன் இருக்குது, எங்கெங்கே எடுக்கலாம், ஃபீசிபிலிட்டி ரிப்போர்ட் கொடுத்தது இவங்க. அதன் அடிப்படையில் தான் நான் மத்திய அரசாங்கத்தில் உள்ள பிஜேபி கூட்டணியில் இருக்கேங்கிறதுக்காக பேசலை. கிளியராக அறிக்கை மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி, மாண்புமிகு கிஷன் ரெட்டி அவர்களே கொடுத்துருக்காங்க. பிப்ரவரி 7, பிப்ரவரியிலேருந்து ஆரம்பித்து நவம்பர் 7 இந்த டெண்டர் ப்ராசஸ் வரைக்கும் அமைதியாக இருந்துட்டு மக்கள் விரும்பலை என்னதோ என்னமோ இவர்கள் நான் பதவியில் என்ன சங்ஷன் வந்தால் நான் பதவியிலே இருக்க மாட்டேன் அப்படின்லாம் சும்மா ஸ்டண்ட் அடிக்கிறவங்க தீர்மானம் நிறைவேற்றாங்க. ஏன் நீட் தேர்வு வேணான்னு தான் தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அதை இவர்களால் செய்ய முடிஞ்சிச்சா? இதில் உண்மையிலேயே மக்கள் உணர்வை புரிந்து கொண்டு மத்திய அரசாங்கம், குறிப்பாக தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த தலைவர் அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்கள் ஏற்றுக்கொண்டு மத்திய அரசாங்கம், மாண்புமிகு பிரதமர் அவர்கள், மாண்புமிகு கிஷன் ரெட்டி அவர்கள் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் முழு முயற்சியோட மக்களின் மனநிலையை புரிந்து கொண்டு அங்கு போராட்டம் நடத்தியவர்கள் நியாயமாக போராடுகிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு அவர் முழு முயற்சி செய்து அதை நிறுத்தியவர்கள். அந்த கிரெடிட் எல்லாம் பாஜகவுக்கு தான் போகுமே தவிர, உங்களுக்கு தெரியும் நான் உண்மையை பேசி யதார்த்தத்தை பேசக்கூடியவன். இதில் வந்து அரசியல் ஸ்டண்ட் அடிக்கணும்னு விரும்பல, அதுதான் உண்மை. காரணம், பாரத பிரதமரும் மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்களும் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த சகோதரர் அண்ணாமலை மற்றும் அங்கே உள்ள நிர்வாகி அனைத்து தலைவர்களும் தான் அதுக்கு காரணம். அங்கே உள்ள நிர்வாகிகள் தான் காரணம். இதுதான் உண்மை. சரியான திட்டமிடலோடு தேசிய ஜனநாயக கூட்டணி திமுக என்கிற இந்த தீய சக்தியை ஆட்சியிலிருந்து இறக்குவதற்கு அனைத்து முயற்சிகளையும் எடுப்போம். அதில் உறுதியாக திமுக என்கிற தீய சக்திக்கு மாற்று சக்தியாக இருக்கப் போவது தேசிய ஜனநாயக கூட்டணி தான். தமிழ்நாட்டில் முதல் முறையாக தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி ஒரு கூட்டணி ஆட்சியாக உறுதியாக தமிழ்நாட்டு மக்கள் அமைப்பார்கள். அதற்காக நாங்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்பட இருக்கிறோம். அவர் மறைவுக்கு பிறகு அம்மா அவர்கள் போராடி அந்த பதவிக்கு வந்தார்கள் தெரியும். இவர் ஒரு லாட்ரி சீட் அடித்த மாதிரி யோகத்தில் வந்து உட்கார்ந்துருக்காரு. அதனுடைய அருமை தெரியாமல் நான் திமுகவுடைய மறைமுக கூட்டணி வச்சிருக்கார். திமுகவுடைய தேர்தல் வெற்றிக்கு உதவி செய்வதற்காக அவர் தனியாக நிற்கணும், மெகா கூட்டணி அமைங்கிறார். எங்கே போய் கூட்டணி அமைக்க முடியும்? எல்லா கட்சிகளும் அந்த கூட்டணி அல்லது எங்கள் கூட்டணி இருக்கிறப்ப இவர் யாரோட கூட்டணி அமைக்க போகிறாரு? போகாத ஊருக்கு வழி சொல்லிகிட்டு இருக்கார். அதனால் அந்த முறையில் நான் திரு பழனிசாமி எதிர்க்கிறத தவிர தனிப்பட்ட முறையில் எனக்கு அவர்கிட்ட ஒன்றும் கிடையாது. அவர்கள் எந்த கட்சி பெயரில் எந்த பெயரில் இருந்தாலும் எல்லோரும் ஒரு அணியில் திரளணுங்கிறார். ஓர் அணியில், அது தேசிய ஜனநாயக கூட்டணியில் வாங்க. ஏன்னா எங்கள் கூட வர்றதுக்கு அவங்களுக்கு நிறைய, எனக்கு எந்த கட்சி வருவதிலும் எந்த ஆட்சேபனையும் இல்லை.
சார், அதே சார் மக்கள்.
இல்லை, தமிழ்நாட்டுக்கு விமான நிலையங்கள், எல்லா விமான நிலையங்களும் இன்னும் அப்கிரேட் ஆகணும், புதிய விமான நிலையம் வேண்டும் என்பதெல்லாம் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. அங்கே போராடுறவங்களும் ஏற்றுக்குவாங்க. ஆனால் அந்த பகுதியில் வேணான்னா அந்த மக்கள் அவருக்கு போராடுறாங்க, அவங்களுக்கு நாங்களும் ஆதரவு. எங்கள் கோரிக்கைகளை, எங்கள் அழுத்தத்தை எப்படி டங்ஷனில் நீங்கள் நாங்கள் அதுக்கு ஆதரவாக இல்லாமல் நாங்கள் எங்கள் கோரிக்கைகளை அழுத்தம் அதை சொல்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சர் இது நான் இந்த திட்டம் வந்தால் நான் முதலமைச்சராக தொடர மாட்டேன்னு சொல்லி டயலாக் பேசுவார், ஏன் அதில் ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாரு? இது வந்து ரொம்ப மிகவும் கண்டிக்கத்தக்கது. இது இது போன்ற நிகழ்வு நடக்காமல் மத்திய அரசு தடுக்க வேண்டும். அதுக்கு மாநில அரசும் சரியான இன்னும் வருங்காலத்தில் நடக்காமல் அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும்.